இருக்கீங்களா? நான் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் கிராமத்து பொண்ணு ரேவதி பேசுகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என் கூட பேசலாம் வாங்க. நம்ம வந்து இன்றைக்கி லா லைவை வந்து ஜாலியாக கொண்டு போகலாம் வாங்க. என்டர்டெயின்மெண்ட்டாக நம்ம லைவை கொண்டு போகலாம் மக்களே. வாங்க மக்களே, என்னோட லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, பேசலாம் வாங்க. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா மக்கள்? வாங்க வாங்க தங்க பிள்ளைகளா வாங்க வாங்க செல்ல பிள்ளைகளா வாங்க. என்னோட உறவுகளே, உயிரினும் உயிரான மேலான உறவுகளே, வாங்க வாங்க வாங்க, வந்துருங்க வந்துருங்க. ம். வாங்க வாங்க லைவுக்கு வாங்க, நீங்க வாங்க வாங்க லைவுக்கு வாங்க. நீங்க லைவ் வந்தா மட்டும் போதும். வணக்கம் வணக்கம். யார் வந்திருக்கீங்க மக்களே? வாங்க வாங்க மக்களே வாங்க. நான் தான் உங்களுடைய பாசமான கிராமத்து பொண்ணு ரேவதி பேசுகிறேன். வாங்க மக்களே வாங்க. சுதாகர் ராஜ்குமார் சிஸ்டர் வணக்கம் சிஸ்டர். ஹாய்ங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த லைவ் சுத்தமாக வந்து எனக்கு டவரே கிடைக்கலைங்க சிஸ்டர். அதனால் நானும் வீட்டுக்குள்ளேயே வந்துட்டேன். ஏன் பேக் கேமரா வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்களேன். ரொம்ப நேரம் உட்காந்து போ வீடியோ உட்காந்துட்டே இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க சிஸ்டர். அதனால சரின்ட்டு இன்றைக்கி வந்து நான் பேக் கேமரா வச்சு படுத்திருக்கேங்க sister. Nagappan hi Nagappan. My your face sun like a button அப்படிங்களா? ஃபேஸ் காட்டினா தான் லைக் போடுவீங்களா? ஃபேஸ் காட்டினா பயந்து போயிடுவீங்க. ஓகே ஓகேங்க சிஸ்டர், ஓகேங்க சிஸ்டர். லைக் பண்ணுங்க மக்களே, லைக் பண்ணுங்க. ஒம்பது பேர் இருக்கீங்க. Thank you தேங்க்யூங்க. அப்படியே உங்களோட ஸ்க்ரீனை வந்து டபுள் டச் பண்ணிட்டு வாங்க, நம்ம பேசலாம். Funny Tamil network hi hi. வாங்க வாங்க வாங்க. வணக்கம் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். என்னோட லைவுக்கும் எனக்கும் மதிப்பு கொடுத்து வந்த உங்களுக்கு வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க மக்களே, எனக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஸ்க்ரீனை வந்து ட டபுள் டச் பண்ணிங்கன்னா எனக்கு லைக் வந்துடும். என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. வாங்க வாங்க.
கன்னியப்பன் பாலசுப்ரமணியனா? ஹாய், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோட லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா என்னோட லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். பே போய் தூங்கு, நாளைக்கு கறி எடுத்து சமைச்சு சாப்பிடு. கோழிக்கறி விலை கூட. அப்படியா? கோழிக்கறி விலை கூட ரெண்டு போது, ஆட்டுக்கறி விலை கம்மி தானே. அதனால சூப்பர் சாட் பண்ணிருங்க. நாளைக்கு ஆட்டுக்கறியே எடுத்துடலாம். கோழிக்கறி தான் அதிகமாக போயிருச்சு. ம் மாட்டுக்கறி எடுத்துக்கோ, நல்லா இருக்கும். முந்நூற்றம்பது ரூபா. அப்படிங்களா? அதை நீங்களே எடுத்து கொடுத்துருங்க. நாகப்பன், நீங்கள் எந்த ஊர் என்று தெரிந்து கொள்ளலாமா? தாராளமாக தெரிஞ்சுக்கலாம், எந்த ஆட்சேபனையும் கிடையாது. கரூருங்க, பேர் ரேவதிங்க. ம் போய் தூங்கினா தான் கறி எடுத்து ஆக்கி திங்க முடியுமா? அப்போ நீங்கள் ஏன் தூங்காமல் இருக்கீங்க இன்னும்? நீங்களும் தூங்குங்க. நீங்களும் நாளைக்கு சமைக்கணும்ல. வெங்கடேஷ் ஆண்டி ரூம் வாங்க. ரூமில் தாங்க இருக்கேன். வெங்கடேஷ் பாண்டி ரூமில் தான் இருக்கேன். லைக் பண்ணுங்க பாண்டி, வெங்கடேஷ் பாண்டி. லைக் பண்ணுங்க மக்களே, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க மக்களே, டபுள் டச் பண்ணுங்க. மெசேஜ் ஹோல்டுன்னு காட்டுதுங்க. நீங்கள் எழுதுனது காட்டல, ஆனால் மெசேஜ் வந்திருக்குன்னு மட்டும் காட்டுது. ஆனால் அது டெலீட் ஆயிடுச்சு. திருப்பியும் எழுதுங்க. இந்த செல்லுக்கு அப்பப்போ கிறுக்கு பிடிச்சிக்குங்க. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் வந்து கமெண்ட்டை படிக்கலேன்னு. இந்த செல்லே அப்படி தான். அது இல்லாமல் யூடியூப் சேனல்காரவங்க வந்து என் என்னைய பிடிக்கலையா அவங்களுக்கு, அதனால எனக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது கிடையாது. நீங்களாவது எனக்கு ரெஸ்பான்ஸ் கொடுங்க மக்களே. மூணு பேர் தான் இருக்கீங்க. ம்.
ரெண்டாவது கமெண்ட்டும் டெலிட்டடுன்னு வருதுங்க. அம்மா, நான் லைவாக பார்க்குறேன். இல்லை, மெசேஜ் காட்டுதா அதில்? எனக்கு டெலிட்டுன்னு வருது. டெலிட்டு டெலிட்டுன்னே காட்டுது. ஆனால் நான் தான் படிக்கலேன்னு நினச்சிக்குவாங்க அவங்க. நான் படிச்சுட்டு தான் இருக்கிறேங்க, காட்ட மாட்டேங்குதுங்க மெசேஜ். தூக்கம் வருதுங்க. தயவு செஞ்சு கமெண்ட் கொஞ்சம் சுறுசுறுப்பாக சுருக்குன்னு காரசாரமாக பண்ணி விடுங்க. தூங்காமல் பேசலாம் விடிய விடிய. என்னத்துக்கு லைவ் வந்துட்டு தூங்கி விழுந்துட்டு உக்காந்துருக்கீங்க? எனக்கு ஒன்றும் தெரியல. ஆ, இரு, ஓப்பன் வீடியோஸ் வருவீங்களா? ஓப்பன் வீடியோ வருவீங்களா? அப்படிங்களா? பஷீர் அகமத், வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம், இனிய இரவு வணக்கங்க. என்னோட லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். ஓப்பன் வீடியோனா என்ன ஓப்பன் வீடியோங்க? தெளிவாக சொல்லுங்கள். தெளிவாக சொன்னால் தானே எனக்கும் புரியும், பார்க்குறவங்களுக்கும் புரியும். சுதாகர் அனிதா பிள்ளை, வாங்கடா தங்கம், வாங்கடா தங்கம், ஹாய் ஹாய், வாங்கடா செல்ல பிள்ளைகளாம், வாங்க வாங்க வாங்க. அக்காவோட லைக் லைவுக்கு லைக் பண்ணுங்கம்மா, ஷேர் பண்ணுங்கம்மா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.
அக்கா பேய் மாதிரி சுதா தங்கம் வாங்கடா வாங்கடா தங்கம். அக்கா பேய் மாதிரி லைட் ஆஃப் பண்ணி பேசுக்கா நீ. ஆமா தங்கம், மூஞ்சி பார்த்தாலாம் பயப்படுவாங்களாட்டிருக்குது, லைவே வரமாட்டேங்கிறாங்க போ தங்கப்பிள்ளை. அதனால தான்டா தங்கம் இப்படி வந்திருக்கேன். என்னைக்கு பாரு தங்கம், அக்கா லைவ்ல ஒம்பது பேர் இருக்காங்க. சரித்திரத்திலே இல்லாத மெராக்கலா இருக்கு பாருமா. அதுக்கு தான் அப்படி. எப்படிடா தங்கம் இருக்க? இன்னைக்கு டியூட்டி இல்லைங்களா? அக்கா ரொம்ப மிஸ் பண்ணேன்டா தங்கம் உங்களை. I am so happy உங்களோட கமெண்ட் பார்த்து. புக புகழேந்தி ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க. ம். பேய் கதை சொல்லுக்கா. பேய் கதை சொல்லட்டுங்களா? பயப்படக்கூடாது தங்கம். நைட் அப்புறம் பாத்ரூம்லாம் எந்திரிச்சு போனீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நான் சொன்ன பேய் கதை வந்து ரொம்ப டெரராக இருக்கும், பார்த்துக்கோங்க. ஒரு ஊரில் நடுஜாம பன்னெண்டு மணியாம். பன்னெண்டு மணிக்கு நாய் ஊளையிடுற சத்தம் கேட்டுச்சாம். நாய் ஊளையிடுற சத்தம் கேட்டதுமே தூரத்தில் ஜன்னல் லப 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 அப்படின்னு அடிக்கிற சத்தம் கேட்டுச்சாம். அது கேட்டதுமே மல்லிகைப்பூ வாசம் வேற கம கம கமன்னு வந்தது. ஐ தங்கப்பிள்ளை, thanks தேங்க்ஸ்டா செல்லம், தேங்க்ஸ்டா தங்கம், தேங்க்ஸ்டா தங்கம். ரொம்ப ரொம்ப நன்றிம்மா, நன்றிம்மா. அக்காவுக்கு முப்பத்தி ஒம்பது ரூபா சாட் சூப்பர் சாட் பண்ணி விட்டுருக்குடா தங்கம். நன்றிம்மா, நன்றிம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிடா தங்கம். அக்கா சோ ஹாப்பிம்மா. நன்றிடா தங்கம், நன்றிடா தங்கம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ வாசமும் வருதாம். கொண்டா பார்ப்போம், குடும்ப பக்கத்தில். இப்போ நான் என்ன பார்க்கணும்? ஆ இரு, பேக் கேமரா தான் வச்சுருக்கேன். செல்வா ஹாய் செல்வா, வாங்க வாங்க வாங்க. அக்கா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு தங்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அக்கா காமெடி காமெடி கதை சொல்லாதக்கா.
சிரிப்பா தங்கம், நான் பேய் கதை சொல்கிறேம்மா, ஏம்மா என்னை எப்போ பார்த்தாலும் காமெடி பீஸாவே ஆக்கிட்டு இருக்க நீ? எவ்வளோ டெரராக நான் கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்தா மல்லிகைப்பூ வாசமும் வருதாம், கம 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 கமன்னு. பார்த்தா தூரமாக ஒரு பேய் வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு தலையை விரித்து போட்டுக்கிட்டு ஜலக்கு ஜலக்குன்னு கோ காலில் கொலுசு போட்டுக்கிட்டு கம்மஞ்சோறு ஆக்கிட்டு இருக்குதாம் மண்பானையில். அப்புறம் நான் அந்த வழியாக போனேன்னா வெயில் வேற ஓவராக எடுத்துருச்சு. அதனால கம்மஞ்சோத்தை கொஞ்சம் கரைச்சி கொடுத்துச்சு. தயிர் ஊற்றாமல் கரைச்சி தர்றது எவ்வளோ கொழுப்பு அந்த பேய்க்கு. தயிரை ஊற்றுன்னு மண்டையிலேயே நாலு போடு போட்டு தயிரை ஊற்றி கரைச்சி கொஞ்சம் மாங்காய் வச்சு கொடுத்துச்சு. அதோட சாப்பிட்டுட்டு வந்துட்டுண்டா தங்கப்பிள்ளை. ஐயோ பேய் கதை. உங்கள் ஐடி படிக்கணும்னு இருக்குது, ஆனால் படிக்க முடியலையே, நான் என்ன பண்ணுவேன்? மெசேஜ் வேற டெலிட்டுன்னு காட்டுது. தயவு செஞ்சு மெசேஜ் பண்ணுங்க. தூரமாக ஒரு பேய் ஆஹான்னு சிரிச்சுதான். தங்கம் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க தங்கம், சிரிச்சேன்னா எல்லாம் எந்திரிச்சிருவாங்க. கோமட்டிலேயே நாலு குத்து விழுகும் எனக்கு. உங்க அண்ணன் வேற பக்கத்துல தூங்கிட்டு கிடக்குறாரு. அதனால அக்கா நாளைக்கு சிரிக்கிற தங்கம். அக்கா எவ்வளோ கஷ்டப்பட்டு கதை சொன்னேன், எனக்கு காமெடி பீஸ் ஆக்கிட்டியேம்மா நீ. இங்கே வேறு இவர் வேற ஐடியா இப்படி வச்சுட்டு வந்திருக்காரு, நான் எப்படி தான் இதை படிக்கட்டும்? பொம்மை வகை வகையாக அமுச்சுட்ருக்கிறாரு. வாங்க வாங்க மக்களே வாங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபோனில் இருக்கிற ஸ்க்ரீனை வந்து டபுள் டச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும் அப்படின்னு சொல்லணும்னு எனக்கும் ஆசை தான், ஆனால் சொல்லலை.
மக்களே என்னாச்சு? ஆறு பேர் அப்படியே ஸ்டக்காகி நிற்கிறீங்க, ஏன் என்னாச்சு? வாங்க, வர்றீங்களா வரலையா சொல்லுங்க. மெசேஜ் ஹோல்டுன்னு வருதே. வர்ற மெசேஜே ஆடிக்கு ஒன்று அமாவாசைக்கு ஒன்று வருது. அதில் இது வேற இடையில வந்து வந்து ஹோல்டு ஹோல்டுன்னே காட்டுது. எனத்துக்கு காட்டுதுன்னு தலையை மூணு சுற்றி சுற்றி கொண்டே பெரிய அணைக்கட்டில் தூக்கி போட்டு வர போகிற மாதிரி செல்லு உன்னைய. ஆமாம், இப்படிலாம் பண்ணேன்னா நமக்கு பிடிக்காதுப்பா. நமக்கெல்லாம் கரெக்டாக இருக்கணும். எப்போ பார்த்தாலும் ஹோல்டு ஹோல்டுன்னே காட்டுறியே, அவங்க தான் பொழப்பெல்லாம் எழுதி போடுறாங்களா, இல்லை நான் தான் பொழப்பில்லாமல் உக்காந்து கிடக்கிறேன் நான் அவன் முன்னாடி? நீயே கதின்னு இருந்தால் என்ன ரொம்ப தான் இது பண்ணிகிட்டு இருக்க? கெஞ்சி வர வர மிஞ்சிக்கிட்டே போகிற. நீங்களே சொல்லுங்கள், இந்த செல்லில் மெசேஜ் காட்டுறதா இல்லையா? காட்ட மாட்டேங்குதுங்க எனக்கு. நான் வரேக்கா. தை வாங்க வாங்க தங்கம், வாங்க தங்கம். நான் வரக்கா பார்க்கவா? பேசுக்கா. சரி தங்கம், ஹாய்க்கா. செல்வ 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 பிரகதியா? செல்வ பிரதி, செல்வ பிரதி. பேரை தப்பா எழுதி படிச்சிருந்தா மன்னிச்சுக்கோங்க. செல்வ பிரதின்னு தான் வருது எனக்கு. ஹாய்க்கா, ஹாய் தங்கம், வாங்க தங்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் தங்கம். ஃபஸ்ட் டைம் என்னோட லைவ் வந்திருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கம்மா. உன் கூட ஆசை ஆசையாக பேசிட்டு இருந்தா பாதி டைம் மெசேஜ் காட்டலைன்னு சொல்கிறக்கா. ஆமாம் தங்கம், என்னடா பண்ணட்டும், மெசேஜே காட்ட மாட்டேங்குதுமா. செல்லு கோளாறா இல்லை நெட்வொர்க் கோளாறான்னு தெரியல. நிறையா மெசேஜ் ஹோல்டு ஹோல்டுன்னே வருது. எனக்கெல்லாம் மெசேஜ் வர்றதே ஒரு அரிதான ஒரு விஷயம். அதுலேயும் இப்படி வந்துட்டா நான் என்னத்தை சொல்ல, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சசிகுமார் ஓகே பாய் அக்கா, குட் நைட், பார்த்து பத்திரமா இருங்க, நெக்ஸ்ட் லைவ் வர்றேன். Thank you thank you தங்கப்பிள்ளை, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. Thank you, போயிட்டு வாங்க செல்லம், போயிட்டு வாங்க. பாருங்க வந்துருச்சு பாருங்க ஹோல்டுன்னு.
தூக்கம் வருதுங்க. யாராவது காரசாரமாக கேள்வி கேளுங்க, நாலு வாரத்தை நறுக்குன்னு. அப்போத்தான் எனக்கு ரோசம் வரும், இந்த தூக்கமும் ஓடி போகும் என்னை விட்டுட்டு. ஹோல்டு ஹோல்டுன்னு வருதுங்க. ரெண்டு தடவை மெசேஜ் வந்திருக்கு, அது ஹோல்டுன்னு தான் காட்டுது. இந்த செல்லா நம்மளான்னு பாத்திரலாம் மக்களே. நீங்கள் எழுதுங்க மக்களே, நான் உட்காந்துருக்கேன் என்ன ஆனாலும். என்ன விளையாட்டு காட்டுது இது அர்த்தங்கட்டத்தனமா. எத்தனை தடவை தான் கொட்டாய் தான் வருது, கமெண்ட் வரல, ஹோல்டு ஹோல்டுனே வருது. மக்களே, நீங்கள் எழுதுகிற கமெண்ட் வந்து எனக்கு ஹோல்டுன்னு தான் காட்டுது. மூணு கமெண்ட் வந்திருக்குது, மூணுமே காட்டலை. This is message for ஹோல்டுன்னு தான் வருது. கோச்சுக்காதீங்க, கோச்சுக்காமல் உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி எல்லாரும் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஆமாம், உங்கள் வீட்டு பிள்ளையாத்தான் நினைக்கணும். அடுத்த வீட்டு பிள்ளையா நினச்சிங்கன்னா மன்னிக்க தோணாது. அக்கா சொல்லுட தங்கம், சொல்லு தங்க பிள்ளை. இவ்வளோ நேரம் மெசேஜே காட்டலாமா, இப்போ தான் காட்டுது. அடுத்தது வந்துருச்சு பாருங்க ஹோல்டுன்னு. டெய்லி இதை சொல்லுக்கா. ஆமாம் தங்கம், என்னம்மா நான் செய்யட்டும்? நான் அக்கா பொய்யா சொல்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் இதில் எடுக்க தெரிஞ்சால் கண்டிப்பாக நான் எடுத்து அனுப்பிச்சிருவேன் உங்களுக்கு. என் மெசேஜ் மட்டும்தான் இப்படி சொல்லு. ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா, உன் மெசேஜ் போய் நான் அப்படி சொல்லுவேன்? நான் பொதுவாக மெசேஜே காட்டல தங்கம். ஏம்மா இப்படிலாம் பேசுகிற? அப்படிலாம் இல்லை தங்கம். நீ என் உயிரின் மேலான என்னுடைய தங்கை. உன்னுடைய மெசேஜ் வந்து நான் அப்படி சொல்லுவேனா செல்லம்? மெசேஜ் ஹோல்டுன்னு தாண்டா காட்டுது, சுத்தமாக காட்டலடா. மூணு நாலு மெசேஜ் நிஜமாக அக்கா மேலே சத்தியம் பாருங்கள், இப்போ கூட மெசேஜ் ஹோல்டுன்னு தான் வந்திருக்கு. நான் என்ன செய்யட்டும்? எனக்குன்னா ஆசையா?
விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. அது ஹோல்டுன்னு காட்டினா நான் நீ எழுதி போடுற தங்கம். எனக்கு எப்போ கண்ணில் காட்டுதோ நான் அப்போ படிக்கிறேன். ஷார்ட்ஸ் போட சொன்னால் போடவா இல்லை. போட்ட தங்கம், பாருடா தங்கம், அக்கா போட்டிருக்கேன்டா. அக்கா உன்னை ஷார்ட்ஸ் போட சொன்னேன், போடவே இல்லை தங்கம். போட்டிருக்கேன் தங்கம், பாருப்பா. போக்கா, என்னடா தங்கம், ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் தங்கம். நேற்று சுத்தமாக லைவு போடலை, ஷார்ட்ஸும் போடலை, நேற்று மட்டும்தான். மக்களே ஆறு பேர் தான் இருக்கீங்க, என்னங்க இப்படி பண்ணுறீங்க நீங்கள்? கடகடன்னு வாங்க மக்களே. இந்நேரத்துலலாம் செல்லு தானே பார்த்துட்டு இருப்பீங்க. ஆ இப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களே கொஞ்சமாக இத்துணூண்டு.
தூக்கம் வருதுங்க. வாங்க வாங்க, சீக்கிரமா வாங்க. ஒரு பத்து இருபது பேராவது வரலாம்ல. நாலே நாலு பேர் இருக்கீங்க அநியாயத்துக்கு. நாலு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். நீங்கள் கமெண்ட் பண்ணலைன்னா நானும் லைவ் விட்டு வெளியில் போகிறேன். என்னாச்சுங்க, எதுவுமே எழுத மாட்டேங்கிறீங்க? லைவை கட் பண்ணிக்கிறேங்க. எனக்கே தூக்கம் வருது என்னோட லைவை பார்த்து.
சரிங்க மக்களே, நீங்கள் யாரும் கமெண்ட் எழுதி போடுற மாதிரி தெரியல. நானும் அமைதியாகவே உக்காந்துருக்கேன். ஆக மொத்தத்தில் ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தாலும் இந்த நாலு பேர் அஞ்சு பேர் தான், அதுக்கு மேலே தாண்டாது என்னோடய சேனலு. அதனால வந்து நான் லைவ் விட்டு வெளியில் போகிறேங்க, போதும். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுற பக்கமே போய் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய லைவுக்கு வந்து அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு லைவில் சந்திப்போம். பாய்ங்க.